அது என்ன, எதிர்க்கட்சிகள் மீது போடப்பட்ட வழக்குகள், அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது போடப்பட்ட வழக்குகள் பாஜகவில் சேர்ந்த பிறகு எதுவுமே வாபஸ் வாங்கப்படலை, அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, நிலுவையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
முதல்ல எதிர்கட்சிகள் மீது போட்ட வழக்குன்றது ஒத்துட்டார்ல, அதுக்கு மோடிக்கு நன்றி சொல்லணும். அதற்கு பிறகு அவர் எத்தனை வழக்குகளை வாபஸ் பெற்றிருக்கிறார் என்பதை பட்டியலிட்டு இந்தியா கூட்டணியை சொல்லியிருக்கிறார். உதாரணத்திற்கு அஜித் பவார், சரத் பவாருடைய தம்பி, ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் செய்தார் என்று இடி ரைடு பண்ணி பல ரைடுகளை நடத்தி அவர் மீது வழக்கு போட்டது. அந்த வழக்கு இன்றைக்கு எங்கே போனது? முடித்து வைத்து விட்டார்கள். அதே போல கெஜ்ரிவால், டெல்லியினுடைய முதலமைச்சர், அவரை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஒருவரிடத்திலே கம்பல் பண்ணி அவரிடத்திலே வாக்குமூலம் வாங்கி அவரை அப்ரூவர் ஆக்குவதைப் போல தொடித்து அவரை விடுவித்து இன்றைக்கு கெஜ்ரிவாலை ஜெயிலில் வச்சிருக்காங்க. இதுபோல் இந்தியா பூரா பல பேரை வைத்திருக்கிறார். இங்கே தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான செந்தில் பாலாஜி ஒரு சொற்ப ஒரு ஏற்கனவே அவர் மீது போடப்பட்ட வழக்கு முடித்து வைக்கப்பட்டு விட்டது. அந்த வழக்கிலே ஏறத்தாழ முன்னூறு நாட்களாக சிறையில் இருக்கிறார் செந்தில் பாலாஜி. இதற்கு என்ன முதல் சொல்ல போகிறார் மோடி? இருபத்தையாயிரம் கோடி பண்ணவங்களை உடனே விட்டுட்டாங்க, ஆக்ஷன் டிராப்ட். ஆனால் முடித்து வைக்கப்பட்ட வழக்கில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இன்னும் சிறையில் இருக்கிறாரா இல்லையா? இது கூட மோடிக்கு தெரியுமா தெரியாதா? ஆக சுப்ரீம் கோர்ட்டே, உச்ச நீதிமன்றமே இந்த இடியை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று எச்சரிக்கை செய்திருக்கிறது. ஆனால் இதை ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொள்ள, ஏனென்று சொன்னால் எந்த சாதனையும் சொல்லி மோடியால் ஓட்டு கேட்க முடியவில்லை. இப்பொழுது பத்து வருஷம் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா நான் இதை செய்தேன், நாங்கள் கூட மேடையில் பேசுகிறோம். இந்த மூன்றாண்டு காலம் நாங்கள் செய்த சாதனையை, ஏன்னா இப்போ நான் ஒரு ஏறத்தாழ பதினேழு கூட்டங்கள் பேசினேன். பதினேழு கூட்டங்களில் திமுகவுடைய சாதனையை ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசுறதுக்கு முடியல. அதுக்கு மேலே சாதனைகளை சொல்கிறதுக்கு டைம் இல்லை. அப்படி நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணிட்டு ஓட்டு கேட்டோம். ஆனால் மோடி பத்து வருஷம் இருந்தார், அவருடைய பர்ஃபார்மன்ஸை சொல்லி ஓட்டு கேட்க முடியுதா? பொய்யை சொல்லி ஓட்டு கேட்க பார்க்கிறார். உலகத்திலேயே பொய் சொல்வதற்கு ஒரு டாக்டரேட் பட்டம் இருந்தால் அந்த டாக்டரேட் பட்டத்துக்கு உரியவர் நரேந்திர மோடி தவிர வேறு யாரும் இல்லை. சமயத்துக்கு ஏற்ற மாதிரி பொய் சொல்றார், ஊருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறார். தமிழ்நாட்டுக்கு வருகிற போது ஒன்றை பேசுகிறார், உத்தரப்பிரதேசத்துக்கு போகும்போது ஒரு மாதிரி பேசுகிறார். இங்கே வந்தால் நான் தமிழ் த தமிழ்நாட்டை நான் மிகவும் நேசிக்கிறேன்றார். உத்தரப்பிரதேசத்துக்கு போய் பா அங்கே வாரணாசி தொகுதியில் நிற்கும் போது இதுதான் என் சொந்த வீடு, இந்த மண்ணு தான் என்னை வாழ வைத்த மண்ணுன்னு அப்படி இப்படின்னு பேசுகிறார். அவர் பிறந்தது குஜராத், அவர் போய் அங்கே நிற்கும் போது அங்கே சொல்கிறார். அதே மாதிரி கட்சியை குடும்பங்களை கலைக்கிறார்.
இதுபோல் யாருமே செய்ய மாட்டார்கள் அரசியலில். அதாவது வந்து ராகுல் காந்தியினுடைய குடும்பத்திற்கும் அவருடைய சித்தப்பா சஞ்சய் காந்தியினுடைய மகன் வருண் காந்தி, ரெண்டு பேரும் நேரு குடும்பத்தை சார்ந்தவர். வருண் காந்தி பிஜேபிக்கு டிக்கெட் கொடுப்பதுன்னா நீ அவங்க உங்க குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் பிரியங்கா காந்தியோ ராகுல் காந்தி தான் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று கண்டிஷன் போட்டால் இது எந்த பெருந்தன்மையான அரசியல்வாதி செய்வார்களா? ஆக மொராலிட்டி இல்லாத ஒரு கட்சின்னு சொன்னால் அது பிஜேபி தான். அது குடும்பத்தை கலைப்பது மட்டுமல்ல, பர்ச்சேஸ் பாலிட்டிஷியன்ஸ், விலைக்கு வாங்கப்பட்ட அரசியல்காரர்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு கட்சியிலிருந்து வந்தவர்களை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்த நினைக்கிறார்கள். அவர்களுக்கென்று இப்போ சொந்த செல்வாக்கு இல்லை. ஆகினாலே அவருடைய தோல்வி பயம், ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படிலாம் பேசுகிறாருன்னா அவருக்கு வந்து தோல்வி தோல்வி பயம் வந்துடுதுன்னு தான் அர்த்தம். காரணம், அவங்க போகிற இடம்லாம் அவருக்கு வர எந்த இடத்துல வரவேற்பு இல்லை. மக்கள் இந்த தேர்தலில் மணிப்பூர்லாம் இந்த வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாம் சோசியல் மீடியாவில் வர்ற படங்கள்லாம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் விரட்டுறாங்க. ஹரியானால தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க பிஜேபியை, உள்ளே நுழைய விடாமல். அப்படி ஒரு நிலைமை இதுவரையில பிஜேபிக்கு ஏற்பட்டதில்லை. ஆனால் இந்த தேர்தலில் ஊருக்குள்ளே பல ஊர்களிலே அவர்கள் விடவில்லை. இதனால் அவர் ஒருத்தர் மட்டும் ஏதோ ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார். ப சிதம்பரம் சொன்னது போல முதல்ல மோடின்னு பேசிட்டு இருந்தார், அப்புறம் பிஜேபின்னு பேசினார். இப்போ தோல்வின்னு வருதோடனே என்டிஏ தோத்தா மொத்தமாக எங்கள் கட்சி கூட்டணி கட்சி சேர்த்து தோல்வின்னு சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் பேச்சு, நாங்கள் அடுத்து எங்களுடைய இந்தியா கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்கப் போகிறது, அவருடைய பேச்சின் மூலம் உறுதியாக்கப்பட்டிருக்கிறது.
ரொம்ப நன்றி சார்.